அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராயா போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஆதிபராசக்தி அம்மனோட அருளால் வருகின்ற எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பௌர்ணமிங்க. அந்த பௌர்ணமியில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் மாற்றங்கள், முக்கியமான திருப்பங்கள், என்னென்ன பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்ற முழு விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி காலபுருஷ சக்கரத்தோட மூன்றாவது ராசிங்க. புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட ராசி. புத்திசாலித்தனத்தையும் அறிவையும் மட்டுமே பயன்படுத்தி முன்னேறக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்கங்க. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நீங்கள் பகுத்தறிவு சிந்தனைகள் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையுமே நேர்த்தியாக செய்யக்கூடிய திறமைகள்ன்றது உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல திறமைகள் உங்ககிட்ட இருந்தாலுமே அதை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள்ன்றது உங்கள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படாது. இருந்தாலுமே தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து ஒரு காரியத்தை முயற்சி செஞ்சு அதை வெற்றி அடையணும்னு கடுமையாக உழைப்பீங்கங்க. இப்படிப்பட்ட திறமைகள் அதிகமுள்ள மிதுனராசிக்காரர்களுக்கு எப்போ தான் நல்ல காலம் பிறக்குது, எப்போ தான் என்னோட திறமைக்கு ஏற்ற சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் ஏற்படும், நான் எப்போ என் வாழ்க்கையில் வெற்றி அடைவேன், எப்போ என் வாழ்க்கையில் நல்ல ஒரு திரும் திருப்பங்கள் நடக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வருகின்ற எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாத பௌர்ணமிங்க முக்கியமான பௌர்ணமி. ஆடி மாதத்தில் அமாவாசை மட்டுமே முக்கியம் இல்லைங்க, பௌர்ணமியுமே அந்த அளவுக்கு முக்கியமாக பார்க்கப்படுது ஜோதிட ரீதியாக. ஏன்னா அந்த காலகட்டத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஒளித்தன்மையோடு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறது ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்கள் ராசிநாதனும் ரெண்டாம் இடத்துல மூன்றாம் அதிபதியான சூரிய பகவானோடு ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து அந்த ஒளிச்சந்திரனின் பார்வையில் இருக்கிறதுனால மிகச்சிறந்த பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க இந்த பௌர்ணமியில் இருந்தே. சந்திரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா நவ கிரகங்களில் சந்திரன் அம்மனோட முழு அம்சம் பெற்ற கிரகம்ங்க. அதனால் இந்த ஆதிபராசக்தி அம்மனே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களை வருகின்ற பௌர்ணமிக்கு அப்புறம் ஏற்படுத்த போகிறாங்கங்க. அதனால் மனசில் ஆதிபராசக்தி அம்மனே போற்றி அப்படின்னு நினச்சிக்கோங்க. மூணு தடவை நினச்சிக்கிட்டு கமெண்ட்டில் ஒரே ஒரு தடவை அதை டைப் பண்ணுங்கள். சரி, இந்த பௌர்ணமிக்கு அப்புறத்தில் இருந்து என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே முடிவுக்கு வருங்க. குடும்பம் ரீதியான சிக்கல்கள் எல்லாமே சரியாகுங்க.
குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைங்கிறது ஏற்படுங்க. முக்கியமாக பண தேவைங்கிறது இந்த காலகட்டத்தில் பூர்த்தி அடையுங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப பண வரவுன்றது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பண வரவு அதிகரிக்குங்க. நீங்கள் தொழில் பண்ணுறீங்களோ இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்களோ இல்லை முக்கியமாக அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குமே நல்ல ஒரு சம்பள உயர்வுன்றது இந்த காலகட்டம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால உங்கள் குடும்பத்தோட பொருளாதாரம் நல்ல ஒரு நிலைக்கு வரும். வீட்டில் உள்ள பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களோட வாழ்க்கை துணை இல்லைன்னா உங்களோட அம்மா, உங்களோட அக்கா தங்கை, இல்லை உங்களோட பெண் பிள்ளைகள், இல்லைன்னா உங்களோட மனைவி, இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள பெண்களால் உங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அவங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு லாபம் வருமானம்ன்றது அதிகரிக்கும். அது மாதிரி தனியார் துறையில் வேலை பார்த்தாலுமே உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வுன்றது இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. வெளியூர் மற்றும் வெளி மாநில தொழில் செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தொழில் சார்ந்த புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையில் வந்து சேருங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படுங்க. அது மாதிரி லாபமும் கைக்கு வந்து சேருங்க. மேலும் தூரதேச பயணங்கள் மூலியமாக அனுகூலமான மற்றும் சாதகமான பலன்கள் ஏற்படுங்க. அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி அரசு வேலைக்காக நீங்கள் தேர்வுகள் எழுதி இருந்தாலுமே அதுக்கு அதில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேற்படிப்புன்னு சொல்லுவாங்க, பிஜி, பிஹெச்டி, எம்எஸ்சி, எம்டெக் இந்த மாதிரி டாக்டரேட் பட்டம், இந்த மாதிரியான மேற்படிப்பு படிக்கணும்னு நினச்சாலுமே அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அதுவும் வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குமே இந்த இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகளுமே ஏற்படுதுங்க. மேலும் படிக்கும் மாணவ மாணவிகளுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. படிப்பு ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இருக்குங்க. படிப்பில் நல்லா சிறந்து விளங்குவாங்கங்க. தேர்ச்சியிலுமே நல்ல ஒரு மதிப்பெண்கள் எடுப்பாங்கங்க. இதுவரையுமே ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைவேறக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி உங்களோட முயற்சிகள் வந்து வெற்றி அடையுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்துக்காக முயற்சி செஞ்சாலுமே, ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு சுய தொழில் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை ஒரு உத்தியோகத்தில் நான் போய் வேலை செய்ய போகிறேன், இல்லை ஒரு புதுசாக ஒரு படிப்பு படிக்க போகிறேன் இப்படின்னு எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே, எந்த ஒரு முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலுமே அந்த முயற்சிகள் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும். காரியம் கைகூடுகின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் தாமதமாகிட்டே இருக்குது, எனக்கு இந்த விஷயம் நான் ரொம்ப நாளாக நடக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் தாமதமாகிட்டே இருக்கேன், இப்போ நடக்கும் அப்போ நடக்கும் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே வருகின்ற பௌர்ணமிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க.
மேலும் உத்தியோக ரீதியாக புதிய புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேருங்க. அது மாதிரி உத்தியோக ரீதியாகவுமே பதவி உயர்வுன்றது ஏற்படுங்க. அதாவது நீங்கள் ஒரு ஆஃபீஸராக இருந்தீங்கன்னா சீனியர் ஆஃபீஸராக ப்ரொமோட் ஆகலாம். இல்லை ஒரு மேனேஜராக இருந்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தீங்கன்னா மேனேஜராக ப்ரொமோட் ஆகலாம். இந்த மாதிரியான உயர் பதவிகள் உங்களை வந்து சேருங்க. குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர், வெளி மாநிலம், இல்லைன்னா இன்ப சுற்றுலான்னு சொல்லுவாங்கள்ல, டூர் டூர் போகிறது, இல்லைன்னா ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறது, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியான பயணங்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகளுமே இருக்குதுங்க. குடும்பத்துலேயுமே சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. திருமணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியமுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கிரகப்பிரவேசம், காது குத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப காரியங்கள்ன்றது இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. ராசியும் உங்கள் ராசிநாதனுமே அவ்வளவு ஒளித்தன்மையோட அவ்வளவு ஒரு சுபத்துவமாக இருக்கிறதுனால உங்களை சுற்றி ஒரே பாசிட்டிவ் வைப்ரேஷன் தாங்க இருக்கும். நெகட்டிவான எல்லா விஷயமுமே உங்களை விட்டு போயிருங்க. முழுக்க முழுக்க பாசிட்டிவாகவே எல்லா விஷயமுமே உங்களை சுற்றி நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடக்கும். நீங்கள் முயற்சிக்கிற காரியங்களில் நீங்கள் வெற்றி அடைவீங்க. இந்த மாதிரியான ஃபுல்லாகவே பாசிட்டிவ் வைப்ரேஷனோடையே நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே இருப்பீங்கங்க. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணுங்க. இது மாதிரி அம்மா விஷயத்துலேயுமே நீங்கள் அக்கறையோடு இருக்கணும். மேலும் வண்டி வாகனத்தில் போகும்போதுமே நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. சரி, இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் இந்த மாதிரியான நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள், புது புதிய புதிய மாற்றங்கள், புதிய புதிய திருப்பங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அதனால வருகின்ற எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகின்ற ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு மற்றும் அந்த ஆடி பௌர்ணமி நன் அந்த நல்ல நாளில் ஆதிபராசக்தி அம்மனை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு அம்மனுக்கு ஒரு சிறிய பூஜை வந்து அன்றைக்கி நீங்கள் செய்யணுங்க. செஞ்சீங்கன்னா அந்த ஆதிபராசக்தி அம்மனோட அருளால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடச்சி உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நல்ல பலன்களை அந்த அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சரிங்க, அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.